டேய் குமாரு, அந்த மாட்டுக்கு தண்ணி வச்சியா? அப்புறம் என்ன இங்க என்ன வேலை உனக்கு? போய் அந்த அந்த மாடை பாரு போ. டேய் ராமசாமி, இந்த மாட்டுக்கு புல்லு வச்சியா?
யோ மாமா, இங்க என்னையா பண்ணிட்டு இருக்க?
யார் அவன்?
உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
மாப்பிள்ள வேலை செய்ய மாட்டோம் மாப்பிள்ள, நீங்க வேற என்ன நீங்க தேவலாம் பேசிட்டு இருக்கீங்க. வாடா,
யோ சொல்லிக்கிட்டே இருக்கணையா.
என்ன விஷயத்த சொல்லுங்க மாப்பிள்ள.
யோ யோ இரியா, உனக்கு ஆயிரம் தான் நீ இப்பெல்லாம் சூடா பேசினா நீ என் மாமாயா?
என்ன நீங்க என்னடா என்னடா செருப்பு என்னடா கண்ணெல்லாம் கட்டுறீங்க, எங்கடா கொண்டு போப் போறீங்க? என்னன்னு
பாரியா.
அண்ணன் போற கம்பீரத்தை பாருல. பிறவியில வந்ததுடா அதெல்லாம். மாப்பிள்ள, இந்த மாமா குடி இருக்கிறதுக்கு ஒரு சின்னதா கூரை ஒண்ணு கேட்டேன். இந்த மாமாவுக்காக இவ்வளவு பெரிய மாளிகை கட்டி கொடுத்துட்டீங்களா மாப்பிள்ள.
உனக்கு மாலையா? யோ கலெக்டர் ஆஃபீஸியா இது?
என்னது கலெக்டர் ஆபீஸா? சரி வாங்க உள்ள போலாம்.
யோ நில்லு, எங்க போற?
மாப்பிள்ள கலெக்டர் ஆபீஸ் வரைக்கும் வந்துட்டோம். ஒரு 40 பசுமாடு கலெக்டர் மனு கொடுத்து வந்துடலாம்.
இருக்கிற மாட்டை உன்னால மேய்க்க முடியுதா? போயா.
இருந்தாலும் மாப்பிள்ள இது வரைக்கும் வந்தாச்சு, வாங்க உள்ள போயிட்டு வந்துருவோம்.
யோ ஆமா, நேற்று தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
என்ன சொல்றீங்க மாப்பிள்ள, இது சொல்லாம ஆட்டி விட்டீங்க என்ன?
யாரும் இருக்க மாட்டாங்க, நீயே பார்த்துட்டு வா. இல்லைன்னா.
ஏ மாப்பிள்ள, இருந்தாலும் ஆசையை கட்டானையா. சரி நாளைக்கு பாத்துப்போம்.
有人。